தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்து வரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆளும் கட்சியான திமுகவிற்கும் இடையேயான நடந்து வரும் மோதலை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த மோதல் அரசியல் அரங்கில் அதிகாரம் மற்றும் மக்கள் செல்வாக்கு ஆகிய இரண்டு முக்கிய கூறுகளை மையமாக வைத்து சொல்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களின் வாதம் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா தனது அறிக்கையில் எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பயணத்தை ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனது அரசியல் எழுச்சிக்கு திமுக அரசின் அடக்குமுறையே காரணமாக அமைந்தது என்று சுட்டிய காட்டிய அவர், அதேபோல் இன்று தவெக தலைவர் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு திமுக அரசு நெருக்கடி கொடுப்பதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகார துஷ்பிரயோகம் சொல்லியிருக்காங்க. ஆளும் கட்சி தனது அதிகார பலத்தை பயன்படுத்தி விஜயின் மக்கள் சந்திப்பை தடுக்க முயற்சிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அச்சத்தின் வெளிப்பாடு, விஜய்க்கு மக்களிடையே இருக்கும் மிகப்பெரிய ஆதரவை பொறுத்து கொள்ள முடியாத அச்சத்தின் வெளிப்பாடாகவே இந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்று பாடம், ஜனநாயகத்தில் மக்கள் தலைவர்களின் மக்கள் சந்திப்பை தடுக்கும் நினைக்கும் அதிகார சக்திகளை மக்கள் தூக்கி எறிந்த வரலாறு உண்டு. இதுவே ஜனநாயகத்தின் மாபெரும் பாடம் என ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களோட தொண்டர்கள் குற்றச்சாட்டு வைக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்களின் அறிக்கையை தொடர்ந்து தவெகவோட தொண்டர்களின் கருத்துக்களும் இந்த மோதலை உறுதிப்படுத்துகிறது. திருச்சி சுற்றுப்பயணத்தில் சிக்கல். விஜயின் திருச்சி சுற்றுப்பயணத்தை திட்டம் அரசியல் நெருக்கடி மற்றும் பாதுகாப்பு காரணங்களை காட்டி ரத்து செய்யப்படுவதாக தெரிகிறது. ஹோட்டல் ஒதுக்கீடு மறுப்பு. திருச்சியில் பிரபல ஹோட்டல்கள் விஜய்க்கு அறைகள் ஒதுக்கப்பட மறுத்து அரசியல் அழுத்தத்தின் விளைவே என்று தொண்டர்கள் நம்புறாங்க. மாற்றப்பட்ட பயண திட்டம். இதன் காரணமாக விஜய் சென்னையிலிருந்து திருச்சி சென்று பிரச்சாரத்தை முடித்து அதே இரவில் மீண்டும் சென்னை திரும்பும் வகையில் பயணத்திட்டம் மாற்றப்பட்டிருக்கு. பனையூர் சர்ச்சை. அதாவது இந்த விவாதங்களின் நடுவில் ஒரு முக்கிய கேள்வி எழுப்புறாங்க. அதாவது விஜய் மக்களை சந்திக்காமல் பனையூரிலே இருக்கிறார் என்று ஒரு தரப்பினர் கூறுவதற்கு அவரது சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி மறுக்கப்படுவது அல்லது நெருக்கடி கொடுக்கப்படுவது குறித்து தொண்டர்கள் பேசுவதற்கு ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கருத்துக்களுக்கும் ஒரு முரண்பாட்டை உருவாக்கிறது. ஒருபுறம் விஜய் மக்களை சந்திக்க தயங்குகிறார் என்று விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. மற்றொரு புறம் அவர் மக்களை சந்திக்க முயற்சிக்கும் போது ஆளும் கட்சியின் மூலம் நெருக்கடி கொடுக்கப்படுகிறது என்று ஆதவ் அர்ஜுனா மற்றும் தொண்டர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த இரண்டு கோணங்களையும் இணைத்து பார்க்கும்போது தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுக தவெக என்ற புதிய அரசியல் சக்தி வளர்வதை விரும்பவில்லை என்பதை இது காட்டுது. அதனால தான் ஒருபுறம் மக்கள் சந்திப்புக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, மறுபுறம் விஜய் மீது மக்களை சந்திக்கவில்லை என்ற விமர்சனம் வைக்கப்படுகிறது. இந்த அரசியல் நெருக்கடி விஜயின் அரசியல் பயணம் எந்த அளவுக்கு சவால்கள் நிறைந்தது என்பதை வெளிப்படுத்துகிறது. இறுதியாக ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டது போல இந்த அரசியல் அதிகார மோதலில் இறுதி முடிவு மக்கள் கைகளில் தான் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்.
காட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினம் தினம் மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க. மாநாட்டுல ஆரம்பிச்சதுங்க. மாநாட்டுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பரந்தூர் போன அன்னைக்கு நம்மளோட 2ஆம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த ஃபங்க்ஷனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள். ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான்.